வணக்கம் நண்பர்களே, ஆர்விஎம் ஆட்டோ கன்சல்டிங், சேலம் மாவட்டம் வாழப்பாடி வட்டம் பேலூர் சிவன் கோவில் மிக அருகில். சிவன் கோவிலேருந்து சேலம் போகிற வழியில் ராஜாப்பட்டினம் பஸ் ஸ்டாப்லேருந்து வடக்க ஒரு கிலோமீட்டர் டோட்டலாக பால் பேக் சைடு நம்ம பாயிண்ட்டு, நம்ம வீடு இந்த இடம் இருக்குது, தோட்டம். என்னுடைய மன மனமார்ந்த நன்றி தெரிவிச்சுக்கிறேன். அத்துணை என் சொந்த பந்தங்கள் அனைவருக்குமே என் பணிவார்ந்த நன்றி தெரிவிச்சுக்கிறேன். உங்களுடைய சப்போர்ட் நல்ல மாதிரியே இருக்குது. இதுக்கு முன்னாடி போட்டிருந்த அனைத்து வண்டியுமே சேல்ஸ் பண்ணியாச்சு. வீடியோவில் கடைசி வீடியோ வரைக்கும் போட்ட வண்டி எல்லாமே சேல்ஸ் ஆகிடுச்சு. அதில் ஸ்கூட்டி பெப்பு ஒன்று இருக்குங்க நண்பர்களே, ரெண்டாயிரத்தி பத்து மாடல் வந்து இருக்குது. அந்த வண்டி வேணால் நான் உங்களுக்கு வீடியோ மறுபடியும் தனி வீடியோ ஒன்று போடுவேன். எப்போவுமே நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற என் அன்பு சொந்தங்கள் அனைவரும் உங்களுக்கு தேவையில்லைனாலும் உங்கள் அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி மாமா மச்சான் யாருக்காவது ஒருத்தர் உதவுங்க நண்பர்களே. கண்டிப்பாக ஒரு ஏழை எளிய நடுத்தர மக்களுக்காசனம் நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்கோம். கண்டிப்பாக நம்ம வீடியோவை ஃபஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி பாருங்கள் நண்பர்களே, ஒரு Royal Enfield நிறையா பேர் கேட்டிருந்துருக்கிறீங்க. எல்லாத்தோடைய நம்பரும் இருக்குது. பட் ஆனால் இன்றைக்கி வீடியோவில் போடுறேன். யார் அதிர்ஷ்டம் இருக்குது, யார் கேட்குறீங்களோ எடுத்துக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வணக்கம் நண்பர்களே, பாருங்கள் Royal Enfield bullet Classic three fifty. இந்த வண்டி கிளாசிக் த்ரீ ஃபிஃப்டியில் ஒரு நல்ல ஒரு கார்பரேட்டர் வெஹிக்கிள், ரெண்டாயிரத்தி பதினாறு மாடல் நண்பர்களே, ரெண்டாயிரத்தி பதினாறு. இந்த வண்டி வந்து சுத்தமாக எந்த ஒரு இன்ஜின் ஒர்க்கு எந்த ஒரு வேலையும் கிடையாது. ஃப்ரண்ட்டு டயர்லேருந்து பேக் டயர் புதுசு போட்டிருக்கு. ஃப்ரண்ட்டு டயர் வந்து கம்மியாக இருக்குது. வண்டியோட அவுட்லுக்கிலேருந்து கிலோமீட்டர்லேருந்து எல்லாமே உங்களுக்கு வந்து நான் சொல்கிறேன், காமிக்கிறேன். வண்டியோட அவுட்லுக் காமிக்கிறேன் பாருங்கள் நண்பர்களே. மறுபடியும் விளக்கம் என்னங்கிறத தெளிவாக சொல்கிறேன் நண்பர்களே. பாருங்கள், ஃப்ரண்ட்டு டயர் இருக்குது. இது மாற்றி ஆகணுங்கிற கண்டிஷன்லாம் இல்லை. இருக்கிற டயரு இருக்கிற மாதிரி உங்களுக்கு நான் காமிச்சிட்றேன் பாருங்கள் நண்பர்களே. வண்டியோட அவுட்லுக் எல்லாமே நல்லா தெளிவாக காமிக்கிறேன். மறுபடியும் மீண்டும் வண்டியை ஸ்டார்ட் பண்ணி காமிக்கிறேன். வண்டி ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா தான், நீங்கள் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா தான் நம்ம சொல்கிறதும் உங்களுக்கு தெரியும், உங்களுக்கு விளக்கம். இப்போ லாங்கிலேருந்து வெளியிலேருந்து புக் பண்ண சொல்கிறீங்க, தயவு செஞ்சு இந்த வண்டி நான் புக் பண்ண மாட்டேன். நேரில் வந்து தான் பார்த்து ஓட்டி பார்த்து உங்கள் திருப்திக்கு எடுத்துகிட்டு போகணும். ஏன்னா புல்லட்டு, அதனால் சொல்கிறேன். கிளாசிக் த்ரீ ஃபிஃப்டி வண்டியோட டேங்கில் எதுவும் டெண்டோ இந்த மாதிரி கிராச்சஸோ அதெல்லாம் எதுவும் கிடையாது. சீட்டு எல்லாமே நல்லா இருக்குது. அப்படியே கொண்டு வரேன் பாருங்கள். பேக் டயர்லாம் காமிக்கிறேன் பாருங்கள் நண்பர்களே. பேக் டயர் புதுசு, பட்டன் பக்காவாக இருக்கும், பிராண்ட் நியூ எம்ஆர்எஃப். ஒரு ஏழை எளிய மக்கள், நம்மளுடைய சொந்த பந்தங்கள், நீங்களும் வந்து புல்லட்டு ஓட்டணும் அப்படின்னு நினைப்பீங்க கண்டிப்பாக. இன்றைக்கி ரெண்டரை ரெண்டு ரெண்டு லட்சத்தி எண்பதனாயிரம் எழுபத்தஞ்சாயிரம் கிட்ட புல்லட் சொல்கிறாங்க ஷோரூமில். அது இந்த வேரியண்ட்டு கிடையாது, பிஎஸ் சிக்ஸில் வர்றது, கார்பரேட்டர் இருக்காது. உங்களுக்கு இதில் டிஸ்க் பிரேக்கு பக்காவாக டிஸ்க் பிரேக் கூட வந்துடும். லேட்டஸ்ட்டில் பதினாறில் ஒரு கார்பரேட்டர் வேரியண்ட்டு பாருங்கள். நம்ம எப்பவும் போல் பெட்ரோல் ஆன் ஆஃப் பண்ணிக்கலாம். வண்டியோட அவுட்லுக் பாருங்கள், நம்மள தெளிவாக இருக்கும். Classic three fifty Royal Enfield, Royal என்ஃபீல்டில் classic three fifty.
வண்டி லெஃப்ட் சைடு காமிக்கிறேன். இப்போ லெஃப்ட் சைடு பார்த்தீங்க, ரைட் சைடு காமிக்கிறேன் நண்பர்களே. டிஎன் முப்பத்தி ஒம்பது. இது ரிஜிஸ்ட்ரேஷன் வந்து Tiruppur registration. B T five one two one fancy நம்பராக வாங்கியிருக்காங்க நண்பர்களே. வீடியோவை ஸ்கிப் பண்ணாதீங்க. அந்த வண்டியோட ஓனர் வந்து தேர்ட் ஓனர் கண்டிஷனில். ஏன்னா இந்த வண்டி வந்து புல்லட் யாருமே வந்து மற்றவங்க பேரில் வச்சு ஓட்ட மாட்டாங்க. இன்சூரன்ஸு கரண்ட்டில் இருக்குது இந்த வண்டிக்கு. தேர்டு ஓனர் கண்டிஷனில் இருக்குது. ஸ்மார்ட் கார்டு, ஹெச்பி லோனுக்கு எதுவுமே கிடையாது. ரெடி கேஷ் வண்டி. நீங்கள் வாங்கினா உங்களுடைய நேம் உடனடியாக மாற்றிக்கலாம். எதுக்காகவும் நீங்கள் வந்து அலைய வேண்டியதில்லை. ஹெச்பி கேன்சலு, லோனு, அது இது மாதிரி. அதே மாதிரி ஃபைன் எதுவும் கிடையாது இந்த வண்டியில். தெளிவாக இருக்கும் நண்பர்களே. வண்டியெலாம் காமிச்சிட்டேன். செல்ஃப் கண்டிஷன் நண்பர்களே. வண்டி சவுண்டு பாருங்கள், இண்டிகேட்டர்லாம் பாருங்கள். லெஃப்ட்டு ரைட்டு டிம்மு பிரைட்டு எல்லாமே வந்துடும். வண்டி ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ காலில் ஸ்டார்ட் பண்ணுற பாருங்களேன். கிக் ஸ்டார்ட்டும் பண்ணுறேன் பாருங்கள் நண்பர்களே. நீங்கள் செல்ஃபு போடுற வண்டி பாருங்கள். செல்ஃபெலாம் அருமையாக எடுத்துருச்சு. செல்ஃபெல்லாம் உங்களுக்கு செல்ஃபும் ஓகே, கிக்கரும் ஓகே. செல்ஃபு போட்டேன், ஆஃப் பண்ணுறேன். ஒரே கிக்கில் ஸ்டார்ட் ஆகுது வண்டி. எந்த ஒரு ட்ரபுளும் கிடையாது. வண்டி பக்காவாக இருக்கும். கார்பரேட்டர் மாடலில் உங்களுக்கு பிஎஸ் ஃபோர் வேரியண்ட்டில் ஒரு Royal Enfield Classic three fifty. இந்த வண்டி வந்து ஓனர் தேர்டு ஓனரில் கண்டிஷனில் இருக்குது. புல்லட் வாங்கினா உங்களுக்கு தெரியுமே, பதினாறில் வாங்கினவங்க எல்லாம் ரெண்டு வருஷம் மூணு வருஷம் அவங்க ஆசைக்கு வாங்குறாங்க, வச்சுருக்காங்க, ஓட்டு அப்புறம் விட்டுறாங்க. நமக்கு வந்து இந்த மாதிரி வண்டி கிடைக்கிறது ரொம்ப ரேரு. பதினாறு திருப்பூர் ரிஜிஸ்ட்ரேஷன் டிஎன் முப்பத்தொம்போது பதினாறு. இந்த வண்டியோட ரேட்டு பார்த்தீங்கன்னா சொல்ல போகிறேன். இந்த வண்டி ரேட்டு ஒரு லட்சத்தி இருபத்தி மூணாயிரரூவா அந்த வண்டிக்கு ரேட் பண்ண கோட் பண்ணுறேன். ஒரு சின்ன நெகோசியபிள் பண்ணி கொடுத்துடலாம். வண்டி எந்த இந்த கண்டிஷன்லாம் வண்டி தெளிவாக இருக்குது. கிக் ஸ்டார்ட்டு, செல்ஃப் ஸ்டார்ட்டு எல்லாமே உங்களுக்கு போட்டு காமிச்சிட்டேன். வண்டியோட சவுண்டு பர்ஃபார்மன்ஸு ஓட்டும் போது அவ்வளோ கெத்தாக நல்லா இருக்குது. நம்ம சொந்த பந்தங்கள் ஒரு ஏழை எளிய மக்கள் நம்மெல்லாம் சின்ன வண்டியாகவே நிறைய பேருக்கு கொடுத்துருக்கேன். ஆல்ரெடி புல்லட்டும் கொடுத்துருக்கேன், காரும் கொடுத்துருக்கேன். கார் வேணாலும் நீங்கள் ஃபோன் பண்ணுங்கள், கேளுங்க. லைக் கமெண்டில் எல்லாம் தெரிவிங்க. இந்த வண்டி வந்து நம்ம நம்மளால் முடிஞ்ச நம்ம சொந்த பந்தங்கள் யாருக்கு தேவைனாலும் உடனடியாக கூப்பிடுங்க. நிறையா பேர் என்ஃபீல்டு போடுவீங்களா போடுவீங்களான்னு கேட்டிருக்கீங்க. இப்போ போடுறேன். இன்றைக்கி இன்றைக்கி போஸ்ட் போகிற டேட்டு பார்த்தீங்கன்னாக்கா தேதி மூணு, இன்றைக்கி சாரி ரெண்டாந்தேதி ரெண்டு மா ஏப்ரல் ரெண்டாந்தேதி உங்களுக்கு நான் போஸ்ட் பண்ண போகிறேன். இந்த வண்டி தேவைன்னா உடனடியாக கால் பண்ணுங்கள். நேரில் தான் கண்டிப்பாக வரணும், புக்கிங் பண்ண மாட்டேன். ஏன்னா புல்லட்டு நீங்கள் வந்து உங்கள் மனசு திருப்தியாக எல்லாம் பார்த்து திருப்திப்பட்டால் மட்டும் வண்டி எடுத்துக்கோங்க. வண்டி தெளிவு, அதில் நான் எந்த குறைபாடும் நான் வைக்க மாட்டேன். எல்லா வண்டி மாதிரியும் தான் இந்த வண்டி.
எந்த குறைபாடும் கிடையாது. இன்ஜின் பக்காவாக இருக்குது. பேக் டயர் கண்டிஷன் மட்டும் கொஞ்சம் கம்மி, அவ்வளோதான். மற்றபடி செல்ஃபு கிக்கரு எல்லாமே உங்களுக்கு காமிச்சிட்டேன். வண்டியோட அவுட்லுக் காமிச்சிட்டேன். என் சொந்த பந்தங்களே, உங்களுக்கு அடுத்தடுத்தபடியாக ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் ஒரு வீகோ அடுத்தது உடனே வீடியோ போட போகிறேன். பதிமூணு வீகோ ஒன்று இருக்குது. அதே மாதிரி இந்த பெப்பு ஒன்று பிங்க் கலர் இருக்குது. இதெல்லாம் அடுத்தடுத்து வீடியோ போட போகிறேன். வேறு வண்டிங்களும் வருது. எக்ஸல் பன்னெண்டு மாடல் இருக்குது, பதி பத்து மாடல் எக்ஸல் ஹெவி டியூட்டி இருக்குது. இதெல்லாம் வரும். கொஞ்சம் வந்து இடைவெளியில் ஒரு அஞ்சு ஆறு வண்டி கொஞ்சம் அப்படி அப்படியே கொடுத்துட்டேன் நண்பர்களே, கோச்சிக்காதீங்க. அடுத்தடுத்து வீடியோ வந்துகிட்டே இருக்கும். எப்போவுமே நம்ம சொந்த பந்தங்கள் நமக்காக காத்திருந்து நம்ம வண்டி போடுறோம் அப்படின்னு சொல்லி பார்த்து வாங்கி அத்துணை நண்பர்களும் நம்மளை ஒரு மகிழ்ச்சிப்படுத்தி நீங்களும் எடுத்துகிட்டு போய் அதை அனுபவிக்கிற போது அதோட நன்றி கண்டிப்பாக உங்களுக்கு நான் கடமைப்பட்டிருக்கிறேன். உங்களுடைய சப்போர்ட் எப்போவுமே நமக்கு வேண்டும். மறுபடியும் மறுபடியும் இதே மாதிரி உங்களுக்கு எப்போவுமே நம்ம சேனலில் முதல் டைம் பார்த்தீங்கன்னா ஒரு ஏழை ஏழை நடுத்தர மக்களுக்கு தான் நம்ம பண்ணுறோங்கிறது முதல் டைம் பார்க்குற உங்களுக்கு தெரியும். நம்ம ரெகுலர் சொந்த பந்தங்களுக்கு தெரியும். புதுசாக பார்க்குற நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல்ல கிளிக் கொடுங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நல்லா இருப்போம், நல்லா இருப்போம், எப்போவும் நல்லா இருப்போம், எல்லாரும் நல்லா இருப்போம். மறுபடியும் அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் R V M auto consulting Velmurugan. வாழ்க வளமுடன்.